இந்த கேடி லேடி சொன்ன மாதிரி, இந்த கேடி லேடி போய் புகார் கொடுத்த மாதிரி காருக்குள்ள, அதாவது அந்த பாதுகாவலர் அஜித்குமார் திருடினாரு அப்படின்னு சொன்ன அந்த நகை இருக்குல்ல, அந்த இடத்துல நகையே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. அப்படி நகையே இல்லாத விஷயத்துக்கு இந்த அம்மா எதுக்கு போய் புகார் கொடுத்துச்சு? முதல்ல இந்த லேடியே ஒரு கேடியா இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட ஒரு நாங்க நான் reporter Premkumar. First of all, இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு, அதாவது இந்த பையன் இவ்வளவு தூரம் கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு உயிரிழந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த புகார் கொடுத்த இந்த ஒரு லேடி தான். இந்த ஒரு லேடி மட்டும் போய் புகார் கொடுக்கலாட்டி இன்னைக்கு அந்த பையன் அஜித்குமார் இளைஞர் உயிரோடு இருந்திருப்பாரு, அவங்க ஃபேமிலியோட சந்தோஷமா இருந்திருப்பாரு, பணிக்கு போயிருப்பாரு, வீட்டுக்கு வந்திருப்பாரு, சாப்பிட்ருப்பாரு, தூங்கியிருப்பாரு, என்ஜாய் பண்ணியிருப்பாரு, லைஃப்பை அடுத்த அடுத்து கொண்டு போயிருப்பாரு. ஆனால் அவருடைய லைஃப்பை முடிச்சு வச்ச ஒரு ஆள் இந்த கேடி மொல்ல மாதிரி ஒரு லேடி. இந்த லேடியால் மட்டும்தான் அந்த இளைஞருக்கு இவ்வளோ பெரிய அவலம் நடப்பதற்கு ஒரு முக்கிய காரணம். இந்த லேடி முதல்ல எதுக்காண்டி போய் கம்ப்ளைண்ட் கொடுச்சு? பத்து பவுன் நகையை காணோம், அந்த அஜித்குமார் இளைஞன் திருடிட்டான் அப்படின்னு ஒரு வீடியோ. இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ, ஒரு மூஞ்ச மூடிக்கிட்டு அந்த அம்மா பேசிகிட்டு இருக்குது, என்னுடைய நகையை தான் காணோம், என்னுடைய காரில் இருந்துச்சு, காரில் ஸ்கேன் எடுக்க போயிருந்தோம் அப்படி இப்படின்னு கதையை விட்டு ஸ்கேன் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு போகணும்னு அம்மா சொன்னாங்க. கோயிலுக்கு போகிற வழியில தான் இந்த கோயிலில் வந்து பாதுகாவலர் வந்து கார் எடுத்துகிட்டு போய் விட போனார், அப்போது தான் நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா உருட்டிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது, இப்போ மறுபடியும் ஃபேஸை ரிவேல் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ நேற்று வெளியிட்டிருக்கு. ஃபேஸ் எதுக்கு ரிவேல் பண்ணலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மா ஒரு கேடி அப்படிங்கிறது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் ஃபேஸை ரிவேல் பண்ணல. கேடின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, இனிமேல் மூஞ்ச காட்டி வீடியோ போடும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபேஸை ரிவேல் பண்ணி வீடியோ போட்டு வச்சிருக்கேன். அந்த வீடியோவில் ஒன்று சொல்லுது, யாருக்கனே போட்ட ஒரு வீடியோவில் ஒன்று சொல்லுது. இந்த அம்மா மாற்றி மாற்றி குழப்பி குழப்பி பேசிகிட்டு இருக்கு. உயிரோடு இருக்கிறவங்க எந்த சாட்சியுமே கிடையாது இந்த அம்மா சொல்கிறதுக்கு, எதுக்குமே ஆதாரம் கிடையாது. இது பாட்டுக்கு அந்த செத்து போன அந்த அஜித்குமார் மேலேயே பழியை போட்டுட்டு இருக்கு. சரி ரைட்டு, அப்போ அந்த அம்மாவுக்கும் அஜித்குமாருக்கும் என்ன முன்விதம் வருமா? எதுக்காண்டி இந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மா கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க, அதெல்லாம் உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது ஒரு சின்ன வாக்குவாதம் இருக்கும்லங்க, இப்போ நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீடுனா பக்கத்து வீடு கூட ஒரு சின்ன ஏதாவது ஒரு சலசலப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு சலசலப்புல ஏற்பட்ட விஷயம்தான். நான் யார் தெரியுமா, என்னுடைய பவர் என்ன தெரியுமா, இப்போ காட்டுற மாதிரி என்னோட பவரை, எனக்கு டெல்லியிலேருந்து ஆள் தெரியும், எனக்கு தலைமைச் செயலகத்தில் ஆள் தெரியும், எனக்கு வந்து டி டிஎஸ்பி தெரியும், எஸ்பி தெரியும், நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு. இப்படி ஒரு ஆணவ அதிகார திமிருல வந்த ஒரு வழக்கு தான் இந்த நகை திருட்டு வழக்கு அப்படிங்கிறது. அஜித்குமார் இளைஞர்கிட்ட அவங்க அம்மா, அந்த அம்மா கேட்டுக்கிறாங்க, வீல் சேர் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீல் சேர் எடுத்துட்டு வர்றதுல ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு. வீல் சேர் எடுத்துட்டு வர்றதுல பிரச்சனையானதுனால மட்டும் இந்த அம்மா வந்து என்னுடைய பவர் என்ன தெரியுமா, ஏன்ட்டு இப்படி கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு டெல்லியில் ஆள் தெரியும், தலைமைச் செயலகத்தில் ஆள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னுடைய நகையை சீக்கிரம் மீட்டு தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே டிஎஸ்பி என்ன பண்ணியிருக்கிறாரு, சிறப்பு படை காவல்துறைக்கு மாற்றிருக்கிறாரு. எஃப்ஐஆரே போடாமல் தலைமை காவலர் சொல்லி அனுப்பின ஒரே வார்த்தை என்னடான்னா, கூடிய சீக்கிரம் நகையை மீட்டு கொண்டு வந்துருங்க, இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. இந்த ஐந்து பேரும் போய் அடி அடின்னு அடித்து துன்புறுத்தி, மிளகா பொடியால் துன்புறுத்தி, அந்த பிவிசி பைப்னால அடித்து, கம்பினால் அடித்து அந்த இளைஞர் துன்புறுத்தப்பட்ட அந்த மடப்புரம் கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாட்டு தொழுவம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக இருக்குது, அவ்வளோ மோசமாக இருக்குது. இந்த அந்த மாட்டு தொழு மாட்டு தொழுவில் ரத்தம் கிடக்குது, மிளகா பொடி கிடக்குது, வாட்டர் can கிடக்குது, பிவிசி பைப் கிடக்குது, கம்பி கிடக்குது. கம்பியை வச்சுலாம் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு கையும் உடச்சிருக்கிறாங்க. பதினெட்டு இடங்களில் காயம் ஏற்பட்டிருக்கு. இதில் எஃப்ஐஆரில் தப்பித்து ஓட முயற்சி பண்ணி வழுக்கி விழுந்து இறந்தார்னு பொய் வேற, பொய் பொய். இவ்வளோத்துக்கும் காரணம், இந்த இவ்வளோ செயல்கள் நடந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த ஒரு அம்மா. இந்த அம்மா பேரு நிகிதா. நிகிதா அப்படின்னு பேரை கேட்டோன்னே, இந்த அம்மா ஃபேஸை ரிவீல் பண்ணோன்னே, இந்த அம்மா யார் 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 யாருன்னு கேட்டோன்னே இந்த அம்மா பேர் நிக்கிதான்னு தெரிய வந்துச்சு. இந்த அம்மா பல மோசடி வழக்கில் இருந்த ஒரு கேடி லேடி அப்படின்னு தெரிய வருது. அதாவது ஒரு கேடி லேடி செஞ்ச வேலையினால ஒரு உயிர் இன்னைக்கு போயிருக்கு. இந்த லேடிக்கு இன்னைக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க. இந்த லேடிக்கு கண்டிப்பான முறையில் தண்டனை கிடைக்கப்பட வேண்டும். முந்தைய வழக்குகள், அதாவது முந்தைய வழக்குகளில் இந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. பல முறை காவல் நிலையம் சென்றும் எந்த விதமான நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கலை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இவ இந்த பெண்ணால், இந்த நிக்கிதாவால் பாதிக்கப்பட்ட செல்வம் அப்படிங்கிறவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. எனக்கு நியாயம் கிடைக்கணும், இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்குறேன், விவோ வேலை வாங்கி தரேன், சப் சப் ரிஜிஸ்டர் வேலை வாங்கி தரேன், தலைமைச் செயலகத்திலேயே எனக்கு ஆள் தெரியும், முதலமைச்சருடைய உதவியாளர் எனக்கு தெரிஞ்சவர் தான், துணை முதலமைச்சருடைய உதவியாளர் எனக்கு நன்றாக தெரிந்தவர், அவர் மூலமாக உங்களுக்கு வேலைக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா மோசடி, நகை மோசடி, பண மோசடி அப்படின்னு சொல்லிட்டு பல எஃப்ஐஆர் இந்த நிக்கிதா மேலே இருக்குது. இந்த நிக்கிதா பேச்சை கேட்டு இந்த நிக்கிதாவோட இன்ஃப்ளூயன்ஸ், இந்த நிக்கிதா யாருன்னு ஃபஸ்ட்டு தெரியலங்க. இந்த நிக்கிதா யாருன்னு ஒரு பின்புலம் வெளியே வந்தாதான் இந்த வழக்கிலே நீதியான நேர்மையான நியாயம் கிடைக்கும் கண்டிப்பான முறையில். இந்த நிக்கிதா ஃபஸ்ட்டு யாருன்னு தலைமைச் செயலகத்தில் ஆள் தெரிகிற அளவுக்கு இவங்க பெரிய ஆளா? எதுக்கு ரெண்டு எஃப்ஐஆர் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது? இந்த அம்மா சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு நடவடிக்கை எடுக்கல? ஒருத்தர் வந்து கத்திரிக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படிங்கிறாரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, எதுக்கு ஆக்ஷன் எடுக்கல? உண்மையாகவே ரெண்டாயிரத்தி பத்துல துணை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்களுடைய உதவியாளருக்கு இந்த அம்மா ரொம்ப தொடர்புடையவங்களா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நிரூபிக்கப்பட வேண்டும். அவ்வளோக்கு அவ்வளோ இந்த அம்மாவுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, என்ன பவர் இருக்குது அப்படிங்கிறது தெரியப்படுத்தப்பட வேண்டும். பல பவுன் பல சவரனில் நகைகளை இந்த அம்மா ஏமாத்திருக்கிறாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஒருத்தர் தந்து மட்டும் கவர்மெண்டோட உங்கள் பொண்ணுக்கு வாங்கி தரேன், உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி, எனக்குமே நான் கவர்மெண்டோட அப்படி தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. இன்னொருத்தட்டையும் செல்வம் மட்டும் கிடையாது, நகை மட்டும் கிடையாது, இன்னொரு இடத்துலையும் போய் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலாக மோசடி செஞ்சிருக்கிறாங்க. பல பண மோசடி வழக்குகள், நகை மோசடி வழக்குகள், திருட்டு வழக்குகள் இந்த அம்மா மேலே இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி எஃப்ஐஆரே போடாம சிறப்பு படையை வச்சு விசாரிக்க வச்ச காவல்துறையுடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத மக்கள் இந்த இடத்துல பார்க்கப்பட வேண்டும். ரெண்டு எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கிற ஒரு ஆளு ஒரு இருபத்தி ஒன்பது வயசு வரை எந்த கேஸும் கிடையாது. ஒரு பேசிக்கா ஒரு பேசிக்கா போடப்படுற கேஸ் கூட இன்னைக்கு அஜித்குமார் அவர்கள் மேல கிடையாது. இருபத்தி ஒன்பது வயசு வரை எந்த கேஸும் இல்லாம நேர்மையா நீதி நேர்மை நியாயத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்த அஜித்குமார் மேல ரெண்டு எஃப்ஐஆர் இருக்கக்கூடிய ஒரு கேடி லேடி போய் புகார் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு கொடுமை பத்தி விசாரணை பண்ணி கொன்னாச்சு. முதல்ல புகார் கொடுக்க வர்றவன் மூஞ்ச பார்த்தா தெரியாது அவன் நல்லவனா கெட்டவனான்னு. அதுதானே அதிகாரத்திலையும் பவர்லையும் பண்ண வேலைங்க இது. நல்லா நினைச்சு பாருங்களேன், அந்த ஃபேமிலி அஜித்குமார் அவர்களுடைய தாயாருக்கு இதை மறக்க முடியுமா? சாவுற வரை மறக்க முடியாது. இந்த இப்படி ஒரு நிகழ்வை தன்னுடைய மகனை அடிச்சு கொன்னாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நான் வந்து மாவு விற்று நூறு நாள் வேலைக்கு போய் பல வேலைகள் செஞ்சு என்னுடைய பிள்ளைகளை இருபத்தொம்போது வயசு வரை வளர்த்து விட்ருக்கேன். இருபத்தி ஒம்பது வயசு ஆன பிறகு இப்போதான் என்னை மீறி பிள்ளைகள் வளர்ந்துருக்கு, இனிமே கஷ்டம்லாம் தீரப்போகுது, இனிமே எல்லாம் கைகூடி வர்ற நேரத்தில் இப்படி களைச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வருத்தப்பட்டு சொல்லும்போது எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? நகையை திருடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தாங்களே, அந்த அம்மாவை இன்ன வரை என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. அந்த அம்மாவை கூடிய சீக்கிரம் கைது பண்ண வேண்டும். அந்த அம்மாவை முதல்ல நல்லா விசாரிக்க வேண்டும். அந்த அம்மாவால் தான் இவ்வளோ தூரத்துக்கு என் பையன் ஆளாகி இறந்து போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஜித்குமார் அவருடைய தாயாரும் சொல்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இன்ன வரைக்கும் அந்த நிகிதா மேலே எந்த புகாரும் கொடுக்கல, எந்த வித ஆக்ஷனும் எடுக்கல, எதுக்குமே ஒரு விசாரணை கூட பண்ணலை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. யாருக்குன்னே ரெண்டு எஃப்ஐஆர் இருக்குங்கல்ல, அந்த ரெண்டு எஃப்ஐஆர்ல பிடிச்சி உள்ளே போட வேண்டியதானே, ஏன் போட முடியாதா? அப்புறம் எந்த ஒரு வழக்குலையும் இவங்க சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இவங்களால தான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதுக்காண்டியாவது இவங்களை பிடிச்சி உள்ளே போடலாம்ல, போட முடியாதா? சத்தியமாக போடலாம். அதே மாதிரி நான் சொன்னலங்க, இந்த இருபத்தஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் நகைகள் இந்த இதெல்லாம் நிகிதா ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிகிதா ஏமாத்திய பணத்தை ரெண்டாவது ஏமாந்தவங்க போய் அவங்க ஃபேமிலியில போய் கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, ஃபேமிலிக்காரங்க மிரட்டி அனுப்பி வச்சிருக்காங்க, இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெண்டோட ட்ரெண்டாக நம்மளுடைய பிரச்சனையும் தீர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் வந்திருக்கிறாங்க. செல்வம் அந்த நகையை பறி கொடுத்தவர் பதினாறு லட்சம் பறி கொடுத்தவர், இது இருபத்தி அஞ்சு லட்சம் பறி கொடுத்தவர், அவருடைய பெயர் தெரியல, இருபத்தஞ்சு லட்சம் பறி கொடுத்தவருடைய பெயர் மட்டும் செல்வம் அப்படின்னு தெரியுது. வந்து பேட்டி கொடுத்துட்டாங்க. மறுபடியும் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்து பாருங்க, எங்களுக்கு ஒரு நீதி வாங்கித்தாங்க, இந்த அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா மேலே மறுபடியும் ரிட்டர்ன் புகார் கொடுத்துருக்காங்க, ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. யாருக்குனே உள்ள எஃப்ஐஆர்லையாவது இந்த அம்மாவை கைது பண்ணுங்க, இந்த அம்மாவை தேடுறதுக்கு சிறப்பு படை அமைங்க, தனிப்படை அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கமாக பேசியிருக்கிறாங்க. எனக்கு இந்த அம்மா மூஞ்ச மூடிட்டு பேசிட்டு இருக்கும்போதே டவுட் வந்துச்சு, இப்போ அந்த டவுட்டு கரெக்ட் ஆகிட்டு கிளியர் ஆகிட்டு இந்த அம்மா ஒரு கேடி லேடி, இந்த நிக்கிதாங்கிறது ஒரு கேடி லேடி. இந்த ஒரு திமிரு பிடிச்ச அதிகாரம் தன் கையில் இருக்குது அப்படிங்கிற பவரில் பண்ண இந்த ஒரு வேலை ஒரு பையனுடைய உயிர் இன்னைக்கு இல்லை, ஒரு உயிர ஒரு இளைஞருடைய உயிர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இதான் ஹாட் டாபிக். இந்தியாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இது கூட ஹாட் டாப்பிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எத்தனை லட்சங்கள் வேணால் கொடுக்கலாம், எத்தனை கோடிகளை நீங்கள் கொட்டலாம். தெரிஞ்சு ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்கலாம், தெரியாமல் ஐம்பது லட்சம் கொடுக்கலாம், ஒரு கோடி ரூபாய்க்கு கூட நீங்கள் பேரம் பேசலாம். அவங்க வீடு சின்ன வீடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு மனை கூட்டா ப வீட்டு மனை பட்டா கொடுக்கலாம், கட்சி சார்பில் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கலாம், அரசு சார்பில் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் நீங்கள் அந்த இறந்து போன, அதாவது உங்களுடைய காவல்துறையினுடைய தவறால் இறந்து போன அந்த இளைஞருடைய உயிரை மட்டும் உங்களால் மீட்டு கொடுக்கவே முடியாது. அதே போல் கா காவல்துறை மேலே அந்த மரியாதை இன்னைக்கு மக்களுக்கு போச்சு, அந்த மரியாதையும் ஜென்மத்துக்கும் உங்களால் மீட்டெடுக்க முடியாது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த ஒரு வீடியோவில் இந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்களை பற்றி மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, சரக்கு நிறையா இருக்குது, ஒரு வீடியோவில் பேசக்கூடாது, அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட வரேன். தமிழ்நாட்டிலையும் இந்தியாவில் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல, நீங்கள் வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye. Justice for Ajith Kumar.